வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றலாமா என்பது நிறைய பேர்த்துக்கு கேள்வியாகத்தாங்க இருந்துட்டு வருது. அதாவது பார்த்திங்கன்னா சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு மட்டும் வச்சுருப்பாங்க. அந்த விளக்கை மட்டும் ஏற்றலாமா என்பது நிறைய பேர்த்துக்கு சந்தேகமாகத்தாங்க இருக்குது. அந்த வகையில் நம்ம வணங்கக்கூடிய கடவுளுக்கு உண்மையில் பூஜை எப்படி செய்ய வேணும், அதன் விதிமுறைகள் என்ன, எப்படி பூஜை செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையை எந்த திசையில் விட்டுருக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறை என்றாலே அதில் மங்களகரமான விளக்குகளை ஏற்றி வைக்க வேணுங்க. தினமும் நம்ம மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்ய வேணும். அதே போல் கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா மாலை நேரத்துலையும் மார்கழி மாதத்தில் அதிகாலை நேரத்துலையும் நம்ம விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா விளக்குல நல்லெண்ணெய், நெய், பஞ்சு தீபம், விளக்கு ஏற்றும் நல்லெண்ணெய் போன்றவற்றை கொண்டு நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம தினமும் ஏற்றிய ஒரே தெரிய விளக்குகளுக்கு பயன்படுத்த வேணுங்க. தினந்தோறும் விளக்குகளை நம்ம சுத்தமாக கழுவித்தாங்க நம்ம பயன்படுத்த வேணும். பொதுவாக பார்த்திங்கன்னா பூஜை அறையில் இரட்டை விளக்கை ஏற்றினால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா ஒற்றை விளக்கை நம்ம ஏற்றக்கூடாதுங்க. அதே போல் ஒற்றை படையில் தான் விளக்குகளை ஏற்ற வேணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் இல்லைங்க. இரண்டு விளக்குகள் இல்லைன்னா அதற்கு மேலே உங்களால் எத்தனை விளக்குகள் ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்குகள் ஏற்றி கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிருப்போம். ஒருவேளை உங்களிடத்துல எக்ஸ்ட்ரா விளக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அகல் விளக்கையாவது நீங்கள் பயன்படுத்தலாங்க. விளக்குகள் கிழக்கு திசை பார்த்தபடி தாங்க நீங்கள் எரிய விட வேணும். பூஜை அறையில் காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். புதிய திரி போட்டு தாங்க நம்ம விளக்கு ஏற்ற வேணும். சூரியன் உதயமாகறதற்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் மாலை நேரத்துலையும் ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றணும்னா எல்லா விதமான யோகங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினால் புகழ் அபிவிருத்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. வேப்ப எண்ணெய், நெய், இலுப்பை எண்ணெய் போன்றவற்றை கலந்து நம்ம தீபம் ஏற்றோம்னா செல்வம் பெருகி கொண்டே இருக்குங்க. எள் எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது எப்போதுமே கடவுளுக்கு உகந்ததாகுங்க.
இதனால நவ கிரகங்களை திருப்திப்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. அதே போல ஏற்றிய திரிகளை தூக்கி எறியாமல் சேர்த்து வைத்து ஒரே ஒரு நாள் உங்களுக்கோ இல்லைன்னா உங்க குடும்பத்தினருக்கோ சுத்தி போடலாங்க. இந்த தர்மத்தின்படி கடவுளை நம்ம வழிபடுவதற்கு முன்னாடி நம்ம சில பூஜைகளை செய்ய வேணுங்க. அப்படி செய்யும் பூஜைகளுக்கு என்றுமே சில விதிமுறைகள் இருக்குதுங்க. அதன்படி செய்யும்போது கடவுளுடைய அனுகிரகத்தை நம்மளால முழுமையாக பெற முடியும். ஆனால் இப்போது எல்லாம் நம்ம எப்படி சாமி கும்பிடுகிறோம், எப்படி பூஜை செய்கிறோம், எல்லாவற்றிலுமே அறக்க பறக்கத்தாங்க நம்ம செஞ்சுட்டு வரோம். எதையுமே முழுமையாக செய்யறதில்ல. நம்ம அபிஷேகம் என்ற பெயரில் தண்ணீரை நம்ம வேகமாக ஊற்றுவோங்க. பஜனை என்ற பெயரில் மனதார கடவுளை நினைத்து பாடுவதே இல்லை. ஏதோ கடனாளிகளுக்கு கடனாளிகள் மாதிரி தாங்க நாம் செஞ்சுட்டு வரோம். இப்படி பூஜை செய்தால் கடவுளுடைய அருளும் வரமும் எப்படி நமக்கு கிடைக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தன்னை மனதார நினைத்து பக்தர்களுக்கு கடவுள் கண்டிப்பாக மன இறங்குவாருங்க. அழுது கண்ணீர் வடித்து நம்முடைய கஷ்டங்களை சொல்லும்போது அவர் காது கொடு காது கொடுப்பாமல் இருப்பதே இல்லைங்க. பூஜை என்றாலே அவரை நம்ம நம்பி வீட்டிற்கு அழைக்க வேண்டியதுதாங்க அர்த்தமாகும். சாதாரணமாக ஒருவரை அழைத்தாலே தடபுடலாக விருந்து வைத்து மரியாதையுடன் நம்ம உபசரிப்போம். அப்போ நம்ம கடவுளை எப்படி உபசரிக்க வேணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவரை ஒரு விருந்தாளி போல அழைத்து மரியாதை செய்ய வேணுங்க. அவருக்கு பிடித்ததை வாங்கி படைத்து நம்ம வழிபாடு செய்ய வேணும். இப்படி செய்யும்போது கடவுள் நம்ம மீது எவ்வளவு மகிழ்ச்சி அடைவார் தெரியுங்களா? உண்மையை சொல்லப்போனால் அவர் நம்ம வீட்டை விட்டு போகக்கூட மாட்டாருங்க. நம்ம வீட்டிலேயே தங்கி நமக்கு அன்பு புரிய தொடங்கிடுவாருங்க. அதனால தான் நீங்கள் பூஜை செய்யும்போது இந்த பதினாறு படி நிலைகளுமே பூஜை செய்வதே ரொம்ப ரொம்ப சிறந்த உபசரிப்பாகுங்க. விநாயகர் சதுர்த்தி நாளில் இப்படி பூஜை செய்தால் விநாயகரை அழையுங்க, விநாயகர் அருள் புரிவாருங்க. அப்படி முடியாவிட்டாலும் நீங்கள் பஞ்சசோப பட்சர் பூஜை கூட செய்து நீங்கள் வழிபடலாங்க. உங்கள் பூஜை உபசரிப்பிலேயே திளைத்து போயிடுவாருங்க. விநாயகர் அபிஷேகம், புத்தாடை அலங்காரம், புஷ்டம், நெய்வேத்தியம், ஆர்த்தி, தீபம் என்ற சகல பூஜை பொருட்களையும் வைத்து நீங்கள் வழிபட தயாராகிருங்க. நம்முடைய வேதங்களின்படி பூஜைகளை சரியான செய்யும் போது மட்டுமே முனிவர்களுடைய சங்கல்ப பக்தியானது கிடைக்குதுங்க. எனவே தான் பூஜை முறைப்படி நடத்தப்பட வேணும். மேலுமே அன்புடன் ஒரு மனதுடனும் வழிபடும் போது நம் பக்திக்கு இறைவன் அருள்பாலிப்பாருங்க. அதுவே உண்மையான பூஜையும் கூட. மேலுமே பார்த்தீங்கன்னா பூஜை தொடர்பான செயல்கள் அனைத்துமே உலகத்தில் இருக்கக்கூடிய இச்சா சக்திகளை இழுக்கும் ஆற்றலுடன் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த பூஜைகளை ஒரு நபர் செய்யும்போது அந்த தெய்வத்தினுடைய இச்சா சக்தியும் தொடர்புடைய அலைகளை அவர் பெற்றிருக்கிறாருங்க. உதாரணமாக ஒரு சிலைக்கு நீங்கள் ஒரு முறை பூஜை செஞ்சீங்க அப்படின்னா அந்த சிலையில தெய்வத்தன்மை ஈர்க்கப்படுதுங்க.
ரெண்டு பர்சன்ட் தெய்வத்தன்மை இருப்பதாக வைத்து கொண்டால் நீங்கள் தினசரி பூஜை செய்து வந்தீங்கன்னா அது அஞ்சு பர்சன்ட் தாங்க தெய்வ சக்தி அதிக, அதாவது ஆன்ம ஆற்றல் அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த சமயத்துல வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்கிறாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை மூணு மணிக்கு தொடங்கி ஐந்து முப்பது மணி வரையிலான நேரத்தை குறிக்குங்க. அதிகாலையே விளக்கேற்ற முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, குறைஞ்சபட்சம் ஆறு மணிக்கு முன்பாகது நம்ம வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்ற வேணுங்க. காலை மாலை என இரண்டு நேரத்திலையுமே நம்ம வீட்டில் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. ஒரு முகம் இருக்கக்கூடிய விளக்கை ஏற்றோம்னா நல்ல பலன்கள் மத்தியமாக தரும். இரண்டு முகம் இருக்கக்கூடிய விளக்கை நம்ம ஏற்றோம்னா குடும்ப ஒற்றுமை ஏற்படுங்க. மூன்று முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா புத்திரர்கள் தொடர்பான இன்பங்கள் நமக்கு பெற்றுத்தருங்க. நான்கு முகத்தில் ஏற்றணுமா அஷ்டலட்சுமிகளின் அருளோடு சர்வ நலன்களையும் பெற முடியும். ஐந்து முக தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா வீட்டில் செல்வ வளம் எப்பொழுதுமே செழித்து கொண்டு இருக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா செல்வ வளங்கள் சேர ஐந்து முக விளக்கு ஏற்ற வேணும் என்றால் குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்ற முடியாதுங்க, இரண்டு விளக்காகத்தான் ஏற்ற வேணும். அதனால் அது பத்து தீபங்கள் என கணக்கிடப்படுதுங்க. அப்படி ஏற்றுவதில் எந்த ஒரு தவறும் இல்லைங்க. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கான விளக்காகும். வெள்ளி விளக்கு எந்த விளக்கு ஏற்றினாலும் ஒரு விளக்கை ஏற்றுவதை விட இரண்டு விளக்காக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்கு என்று நம்ம ஏற்றலாங்க. இரண்டு இல்லைன்னா இரண்டுக்கு மேற்பட்ட தீபங்கள் என்பதே விசேஷமான பலன்களை கொடுக்கும். நம்ம தீபம் ஏற்றும்போது கிழக்கு திசையில் நம்ம தீபம் ஏற்றோம்னா துன்பங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம மேற்கு திசையில் நம்ம தீபம் ஏற்றோம்னா கடன்களையும் தோஷங்களையும் நீக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே வடக்கு திசையில் நம்ம தீபம் ஏற்றுவதால் செல்வம் பெருகி கொண்டே இருக்குங்க, நாணம் பெருகி கொண்டே இருக்கும், அறிவு போன்றவை வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திசையில் நம்ம எப்பயுமே தீபம் ஏற்றக்கூடாதுங்க. பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றோம்னா சகல நன்மைகளும் நமக்கு வந்து சேருங்க. குடும்ப ஒற்றுமை மங்களம் தருங்க. வெள்ளத்திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றோம்னா எல்லா வகையான நல்ல பலன்களும் நமக்கு கிடைக்கும், தர்ம பலன்களையும் தருங்க. மஞ்சள் து துணியில திரி போட்டு தீபம் ஏற்றோம்னா அம்பாளுடைய கருணையோடு மன தைரியத்தை தரக்கூடியதாகுங்க. சிவப்பு துணியில திரி போட்டு தீபம் ஏற்றோம்னா நாள்பட்ட இல்லைன்னா தடைப்பட்ட திருமணங்கள் நடந்தே தீருங்க. செவ்வாய் தோஷம் நீங்க முருகன் அருள் கிடைக்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க கிடைக்குங்க. வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றோம்னா புத்திர பாக்கியத்தை உண்டாக்குங்க. தெய்வ குறைகளை நீக்குங்க. முன்னோர்களுடைய சாபம் நீங்க, தீய சக்திகள் நெருங்காமல் இருக்க பாதுகாக்குங்க. தாமரை தண்டு போட்டு நம்ம தீபம் ஏற்றணும்னா செல்வ தளத்தையும் பெருக்குவது மட்டும் இல்லாமல் முன்ஜென்ம பாவங்களையும் வினைகளையும் நீக்கி நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா விசேஷ பூஜைகளுக்காக வண்ணத்திரிவுகளை நம்ம பயன்படுத்தலாங்க.
அந்த நிற துணிகளை பன்னீரில் நினைத்து காய வைத்து அதை திரி வடிவில் திரித்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. குறிப்பிட்ட வேண்டுதல் இருக்கக்கூடியவங்க அதற்குரிய நிற திரிகளை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. மற்றவங்க வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய திரியை பயன்படுத்தி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. மண் விளக்கு, அகல் விளக்கு இதில் நம்ம தீபம் ஏற்றணும்னா சகல விதமான நன்மைகளும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. வெண்கல விளக்கில் நம்ம தீபம் ஏற்றோம்னா தோஷத்தை போக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. செம்பு விளக்கு தீபம் ஏற்றணும்னா மனதில் அமைதியும் வீட்டில் அமைதியான சூழ்நிலையும் ஏற்படுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை மேலோங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளி விளக்கு வீட்டில் மன மனதிலையும் அமைதியை ஏற்படுத்துங்க. மகாலட்சுமியுடைய அருளை நிறைவாக பெற்றுக் கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.